சமீபத்தில் யோகி பாபு பற்றி சில செய்திகளை கேள்விப்பட்டேன், ஆனால் அவர் தங்கமான மனிதர் என்று நடிகர் விஜய் சேதுபதி தெரிவித்துள்ளார். ஆறுமுககுமார் இயக்கி விஜய் சேதுபதி நடிப்பில் உருவாகியுள்ள ஏஸ் திரைப்படம் வரும் 23ஆம் தேதி திரைக்கு வரவுள்ள நிலையில் சென்னை பிரசாத் லேபில் அப்படக்குழுவினர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய நடிகர் விஜய் சேதுபதி, யோகி பாபு தான் இந்த படத்தின் இன்னொரு ஹீரோ என்று கூறினார். சமீபத்தில் யோகி பாபு பற்றி சில செய்திகளை கேள்விப்பட்டேன் என்றும் அவர் அப்படிப்பட்ட மனிதர் கிடையாது என்றும் தெரிவித்தார்.
இந்த படத்தில் இன்னொரு ஹீரோ வந்து அந்த ஆள் தான், யோகி பாபு தான் இந்த படத்தோட இன்னொரு ஹீரோன்னு சொல்லலாம். நான் எனக்கு யோகி பாபு எப்பயுமே ரொம்ப ஆச்சரியப்படுது. யோகி பாபு ரொம்ப ஆச்சரியப்படுத்துறது ஏன்னா இவ்வளோ படங்கள் நடிக்கிறாங்க, இவ்வளோ சீன்ஸ் வருது. இப்போ நான் அவர் பாண்டியராஜ் சார் கூடயும் தலைவன் தலைவன் நடிச்சிருக்கேன், அவர் கூட ஜுங்கால் நடிச்சிருக்கேன். பட் ஆனால் ஒவ்வொரு முறையும் எப்படி அந்த மூளை இவ்வளோ யோசிக்குது, இவ்வளோ கவுண்டர்ஸ் போடுது, அது ரொம்ப ஆச்சரியப்படுத்துது என்னை வந்து. நான் ரொம்ப ஆச்சரியப்படுறேன் அவரோட. பல முறை என்னை ஆச்சரியப்படுத்திருக்காரு Yogi Babu. One of the very sensible actor, very good actor. அந்த மூஞ்சில் என்ன பண்ணாலும் உட்காருது, என்ன பண்ணாலும் அதை கேரி பண்ண முடியுது. அவ்வளோ கான்ஃபிடண்டான ஒரு ஆள். நான் ரீசெண்டாக அவரை பற்றி நிறைய நெகட்டிவ்ஸும் பார்க்குறேன். ஆனால் நான் ஒர்க் பண்ண அனுபவத்துன்னு சொல்கிறேன், அந்த ஆள் வந்து ரொம்ப தங்கமான மனுஷன், ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரு மனுஷன், அற்புதமான ஒரு வேலை.